பங்களாதேஷ் பிரதமர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்துவிட்டு நாட்டை விட்டு வெளியேறிய ஷேக் ஹசீனா பலத்த பாதுகாப்புடன் தனி விமானம் மூலம் தில்லி வந்துள்ளார். பங்களாதேஷில் சுதந்திர போராட்ட வீரர்களின் வாரிசுகளுக்கு இடஒதுக்கீடு அளிக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தனர். கலவரக்காரர்கள் பங்களாதேஷின் தந்தை என்று அழைக்கப்படும் ஷேக் முஜிபுர் ரஹ்மானின் சிலையை சேதப்படுத்தியதுடன் பிரதமர் மாளிகை மற்றும் நாடாளுமன்றத்திற்குள் நுழைந்தனர். ஆங்காங்கே கல்வீச்சு மற்றும் தீவைப்பு சம்பவங்களும் நடைபெற்றன. நிலைமை மோசமடைந்ததை அடுத்து பிரதமர் பதவியை ராஜினாமா செய்த ஷேக் ஹசீனா தமது சகோதரியுடன் டாக்காவில் இருந்து தப்பினார். அவர் பயணம் செய்த விமானம் தில்லி அருகே உள்ள ஹிண்டன் விமானப்படை தளத்தில் வந்திறங்கியது. பங்களாதேஷின் C-130J ரக விமானப்படை விமானம் இன்று காலை ஹிண்டன் விமான தளத்தில் இருந்து அடுத்த இலக்கை நோக்கி புறப்பட்டுச் சென்றதாகவும் இந்திய பாதுகாப்பு அமைப்புகள் நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பங்களாதேஷில் 5க்கும் மேற்பட்ட காவல் நிலையங்கள் மீது தீ வைப்பு, சிறைச்சாலைகள் மீது தாக்குதல், கைதிகள் விடுவிப்பு என போராட்டக்காரர்கள் தொடர் வன்முறையில் ஈடுபட்டுள்ளனர். பிரதமர் ஷேக் ஹசீனா பதவியை ராஜினாமா செய்ததை அடுத்து சலீமுல்லா கான் தலைமையில் இடைக்கால அரசு அமைக்கப்பட்டிருப்பதாக ராணுவம் அறிவித்துள்ளது. சலீமுல்லா கான் இடைக்கால பிரதமராக செயல்படுவார் என்றும் 10 பேர் கொண்ட அமைச்சரவையில் ஓய்வு பெற்ற நீதிபதிகள் மற்றும் முன்னாள் ராணுவ தளபதிகள் உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளதாகவும் ராணுவம் கூறியுள்ளது. பங்களாதேஷ் விவகாரம் குறித்து தில்லியில் நடைபெற்ற அனைத்துக் கட்சி கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், JP Nadda, Kiran Rijiju ஆகியோர் அரசு தரப்பில் பங்கேற்றனர். எதிர்க்கட்சித் தலைவர்கள் ராகுல் காந்தி, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் சுதீப் பந்தோபாத்யாய், தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் சுப்ரியா சுலே, திமுக சார்பில் TR Balu, Samajwadi கட்சியின் ராம்கோபால் யாதவ் உட்பட பல்வேறு கட்சி பிரதிநிதிகளும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இதில் அண்டை நாடான பங்களாதேஷ் விவகாரம் குறித்தும் இந்தியா சார்பில் எடுக்க வேண்டிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்தும் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் எடுத்துரைத்தார். நிலச்சரிவால் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ள வயநாடு மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மீட்புப் பணிகள் கடைசி கட்டத்தை எட்டியுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. கேரள மாநிலம் வயநாட்டில் பெய்த கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக சூரமலை மற்றும் முண்டக்கை கிராமங்களில் பெரும் நிலச்சரிவு ஏற்பட்டு இரு கிராமங்களும் முற்றிலும் உருக்குலைந்தன. மீட்புப் பணிகளில் 8ஆம் நாளான இன்று 1300 ராணுவ வீரர்கள், 1000த்திற்கு மேற்பட்ட தன்னார்வலர்கள் வயநாட்டின் சூச்சிபாரா பகுதிகளில் உடல்களை தேடும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய கேரள சட்டம் ஒழுங்கு காவல் பிரிவு கூடுதல் தலைமை இயக்குநர் MR Ajithkumar மீட்புப் பணிகள் இறுதிக்கட்டத்தை தற்போது எட்டியிருப்பதாக கூறினார். உத்தராகண்ட் மாநிலம் கேதார்நாத் வழித்தடத்தில் கனமழையால் சிக்கித் தவித்த 1400க்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். ஜூலை 31ஆம் தேதி மேக வெடிப்பு காரணமாக பெய்த கனமழையால் அங்குள்ள பல்வேறு இடங்கள் பாதிக்கப்பட்டன. இதையடுத்து இந்திய ராணுவப் படையின் IAF helicopter மூலம் 136 யாத்ரீகர்களை மீட்டு வருகின்றனர். தொடர்ந்து பொதுமக்கள் 509 பேர் மீட்கப்பட்டு சர்தம் மற்றும் சரீஷ் விமான தளங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இதுகுறித்து மத்திய பேரிடர் மேலாண்மை செயலாளர் வினோத்குமார் சுமன் கூறுகையில், கௌரி குன்றிலிருந்து 584 பேரும், சன்பிரயாக் மற்றும் சௌமாசையில் இருந்து 172 பேரும் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
புதுக்கோட்டை அரசு மன்னர் கல்லூரி மைதானத்தில் நடைபெற்ற 7ஆம் ஆண்டு புத்தக திருவிழா நிறைவு நிகழ்ச்சியில் தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கலந்து கொண்டார். புத்தக திருவிழாவில் ஏராளமான அரசு மற்றும் தனியார் பள்ளியைச் சேர்ந்த மாணவர்கள் பங்கேற்று அங்கு அமைக்கப்பட்டிருந்த முன்னணி பதிப்பகங்களின் அரங்குகளை பார்வையிட்டனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் ரகுபதி, இன்றைய இளைய சமுதாயம் வாசிப்பில் அக்கறை உள்ள சமுதாயமாக இருக்க வேண்டும், வாசிப்பை நேசிக்க வேண்டும் என்ற நோக்கோடு இந்த புத்தக திருவிழாக்களை அங்கே இருக்கக்கூடிய அமைப்புகள் துணையோடு தமிழ்நாடு அரசு நடத்தி வருகிறது என்று கூறினார். சென்னையை அடுத்த ஆவடியில் தலைக்கவசம் அணிவது குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பதாகைகளை ஏந்தியவாறு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மேலும் தலைக்கவசம் அணியாமல் வந்த வாகன ஓட்டிகளின் வாகனங்களை பரிசோதனை செய்து அபராதங்கள் விதிக்கப்பட்டது. தொடர்ந்து வாகன ஓட்டிகளின் பின்புற இருக்கையில் தலைக்கவசம் அணியாமல் வந்தவர்களுக்கு இலவச தலைக்கவசம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஆவடி போக்குவரத்து துணை ஆணையர் ஜெயலட்சுமி, போக்குவரத்து ஆய்வாளர் ஆபிரகாம், உதவி ஆய்வாளர் விஜய் ராஜ் ராஜேந்திரன் உள்ளிட்ட போக்குவரத்து காவலர்களும் உடனிருந்தனர்.